நண்பர்கள், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா bigg boss season nine. நண்பர்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நீதிடா நியாயம்டா தர்மம்டா. அதாவது தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் சொல்லுவாங்களா. இது எதுக்கு அந்த பழமொழி சொல்றேன் அப்படின்னா, நேற்று பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நம்ம விஜே பார்வதியும் கமருதீனும் வந்து சாண்ட்ராக்காவை வண்டியிலேருந்து கீழே தள்ளி விட்டு அடிபட்டு அந்த இஷ்யூ வந்து வேற லெவலில் எல்லா பக்கமும் ரொம்ப ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இப்போ அந்த நீதி தர்மம் வெல்ற மாதிரி நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் நீதியை நிலைநாட்டி விட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்ல எது நடக்கணும்னு நினைச்சோமோ அது கண்டிப்பாக நடந்துருச்சு. அப்புறம் மக்களோட சாவம் சும்மா விடுமா? விடாது. என்னன்னா, நம்ம விஜே பார்வதியும் கமருதீனும் வெளியே தூக்கி போட்டாச்சு. அதாவது elimination பண்ணி தூக்கி வெளியே போட்டாங்க. RED CARD கொடுத்தாச்சு எல்லாரும் நினைச்ச மாதிரி. ஆமா, அதாவது தப்பு பண்ண யாருங்க விடுவா? அதான் கடவுள் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு இல்லையா. ஒரு அளவு தான் மக்களே வந்து எல்லாரும் பொறுத்துக்கு சகிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே யாராக இருந்தாலும் அவ்வளோதான், அதை ஆண்டவனே தூக்கி வெளியே விட்டுருவான். அந்த மாதிரி நடந்த நடந்த நேற்று நடந்த சம்பவம் அதுதான். vj parvathy கமருதீனும் வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. ஆமாம், ஏங்க எத்தனை குழந்தைகளை பார்க்காங்க, அக்கா தங்கைகளை பார்த்துட்டு இருக்காங்க பிக் பாஸை. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய அடித்து கீழே தள்ளி ஒரு பொம்பளை பிள்ளையும் ஆம்பளையும் சேர்ந்து தள்ளினாங்கன்னா யார் விடுவா? ஆ, எவ்வளோ வேதனை ஆயிடுச்சு அந்த பதிவு பார்க்கும்போது, நம்ம சாண்ட்ராக்கா தள்ளும்போது. இப்போ ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்களா, சூப்பருங்க. இப்போ வெளியே போன உடனே, வெளியே போகிறதுக்கு முன்னாடி நம்ம vj parvathy இருக்காங்களா, நம்ம சாண்ட்ரா காட்ட என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணது ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி இந்த அக்கா சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமருதீன் அந்த அக்கா சாண்ட்ராக்கா காலிலே விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு போயிட்டார். அதாவது எந்த யாராக இருந்தாலும் ஒரு தமிழனோட பண்பு, மன்னிப்பு கேட்டாங்கன்னா மன்னிச்சு விடுறது தான் மனுஷனோட பண்பு. இப்போ வந்து கமருதீன் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு. அதனால் அதை மன்னிச்சிருவோம். இனிமேல் வெளியே போய் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க, நல்லா இருங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதை தான் நானும் சொல்கிறேன், கமருதீன் அவர்களே இனிமேல் வெளியே போயிட்டு கரெக்டாக இருங்க, இந்த தவறு பண்ணாதீங்க. அவங்க அவங்களுக்கு வந்து விஜய் பார்வதியை பிடிச்சிருந்துச்சு, அவங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்டு வெளியே போய் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருங்க. இனிமேல் யாரும் தப்பு பண்ணாதீங்க. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம பேப்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.